அவ்வளவுதான், எங்களை முடிச்சு விட்டீங்க போங்க. இப்படி வந்து நியூசிலாந்து ஸ்ரீலங்கா பார்த்து சொல்ற மாதிரி தான் ஸ்ரீலங்கா நியூசிலாந்தை பொட்டலம் கட்டி ரொம்ப அழகா டெஸ்ட் சீரீஸை வந்து வின் பண்ணிட்டாங்கங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு மேட்சை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இந்த மேட்ச்ல நேத்து நியூசிலாந்து நாள் முடிவுல நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரன் வந்து எடுத்திருந்தாங்க. அஞ்சு விக்கெட் தாங்க வந்து போயிருந்துச்சு. பிளண்டலும் பிலிப்ஸும் நல்லா தான் வந்து விளையாண்டுட்டு இருந்தாங்க. சரி, இவங்களோட இன்னிங்ஸ் வந்து இன்னைக்கு கொஞ்ச நேரம் கண்டினியூ ஆகும்னு நினைச்சோம். ஆனா இன்னைக்கு நிசான் பெரிஸ் வந்து நான் எப்படி விக்கெட் எடுக்கிறேன்னு பாருங்கன்னு ரொம்ப அழகா பிளண்டல வந்து தூக்கிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து பிலிப்ஸ் வந்து விளையாண்டுட்டு இருந்தாரு. சரி, இவரோட இன்னிங்ஸ் கண்டினியூ ஆகும்னு பார்த்தா இவரோட விக்கெட்டையும் நிசான் பெரிஸ் வந்து தூக்கிட்டாருங்க. அதுக்கப்புறம் பிரபாத் ஜெயசூர்யா வந்து என்னய்யா நீயா விக்கெட் எடுத்துக்கிட்டு இருக்க, நான் விக்கெட் எடுக்க வேணாமான்னு டிம் சவுதி அதுக்கப்புறம் அஜாஸ் பட்டேல் ரெண்டு பேரோட விக்கெட்டையும் வந்து எடுத்தாரு. ஆனா என்னதான் ஒரு பக்கம் விக்கெட் போனாலும் சாண்ட்னர் மட்டும் நின்று ஒன் மேன் ஆர்மியா மனுஷன் வந்து விளையாண்டுட்டு இருந்தாருங்க. நான் அவ்வளோ ஈஸியா விட மாட்டேன், என்னால முடிஞ்ச அளவுக்கு நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுப்பேன்னு சூப்பரான ஒரு ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்திட்டு இருந்தாரு. இவரோட விக்கெட்டை எப்படிப்பா எடுக்க போறோம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது அப்பதாங்க சாண்ட்னரை ரொம்ப அழகா குசால் மெண்டிஸ் வந்து ஸ்டெம்பிட் பண்ணி அவுட் ஆயிட்டாரு. இதனால இன்னைக்கு நியூசிலாந்து வந்து முன்னூத்தி அறுபது ரன்னுக்கே ஆல் அவுட் ஆயிட்டாங்க. இதனால இந்த மேட்சை ஸ்ரீலங்கா அபாரமா வின் பண்ணிட்டாங்கங்க. இன்னிங்ஸ் மற்றும் நூத்தி ஐம்பத்தி நாலு ரன் வித்தியாசத்துல வந்து வின் பண்ணிட்டாங்க. உண்மையிலே ஸ்ரீலங்கா இந்த அளவுக்கு மேட்சை வின் பண்ணிருக்காங்க அப்படின்னா இதுக்கு காரணம் இந்த டெஸ்ட் மேட்ச்ல ஸ்டார்டிங்ல இருந்தே இவங்க கொடுத்த பெர்ஃபார்மன்ஸ் தாங்க. பேட்டிங் பவுலிங் ரெண்டுலையுமே மரண மாசான பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தாங்க. பேட்டிங்ல யாருமே எதிர்பாராத அள- அளவுக்கு அறுநூறு ரன்னுக்கு மேல எடுத்து பட்டைய கிளப்புனாங்க. பேட்டிங்ல தான் பட்டைய கிளப்புனாங்கன்னு பார்த்தா பவுலிங்லயும் வேற லெவல் பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து அடுத்தடுத்து சீட்டுக்கட்டு மாதிரி விக்கெட்டை வந்து எடுத்தாங்க. இதனாலதான் இந்த மேட்சை ஸ்ரீலங்கானால இவ்வளோ கம்ஃபர்டபுளா வின் பண்ண முடிஞ்சுச்சு. இப்ப இந்த மேட்சை ஸ்ரீலங்கா வின் பண்ணது மூலமா நியூசிலாந்து கூட டெஸ்ட் சீரீஸ்ல வந்து ரொம்ப அழகா வின் பண்ணிட்டாங்கங்க. ஆனா உண்மையிலே ஸ்ரீலங்கா வந்து எல்லாருமே வாயை பொளக்குற மாதிரி ஒரு சூப்பரான பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்கங்க. எந்த ஒரு ஸ்ரீலங்கா போரான பெர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்க, அவங்களோட ரசிகர்களை வந்து டிசப்பாயிண்ட் பண்றாங்க அப்படின்னு சொன்னோமோ, இன்னைக்கு அதே ஸ்ரீலங்கன் cricket டீம் தான் நாங்க மீண்டு வருவோம், நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ அப்படின்னு ஒவ்வொரு டெஸ்ட் மேட்ச்லயுமே மரண மாசான பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இதே மாதிரி ஸ்ரீலங்கா விளையாண்டுட்டு வந்துட்டு இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லா டீமுக்குமே ஒரு மிகப்பெரிய ஆபத்தாயிரும். ஏன்னா இவ்வளவு நாள் நியூசிலாந்தும் டபிள்யூடிசி ஃபைனலுக்கான போட்டியில வந்து அவங்களும் இருந்தாங்க. நாங்களும் எல்லா மேட்சையும் வின் பண்ணி டபிள்யூடிசி ஃபைனலுக்கு போறதுக்கு முயற்சி பண்ணுவோன்னு நியூசிலாந்து நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் தான் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனா எப்ப ஸ்ரீலங்காவுக்கும் நியூசிலாந்துக்கும் டெஸ்ட் மேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆச்சோ அதுல இருந்து நியூசிலாந்தோட நம்பிக்கையை ஒட்டு மொத்தமா உடைச்சு விட்டுட்டாங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் டெஸ்ட் மேட்ச்ல ஸ்ரீலங்கா நியூசிலாந்தை ரொம்ப அழகா வீழ்த்துனாங்க.
சரி, செகண்ட் டெஸ்ட் மேட்ச்லயாவது வந்து ஸ்ரீலங்காவை வீழ்த்துவோம்னு சொல்லி நியூசிலாந்து நம்பிக்கையோட இருந்தா செகண்ட் டெஸ்ட் மேட்ச்ல வந்து நியூசிலாந்தை ஸ்ரீலங்கா தவிடு பொடி ஆக்கிட்டாங்க. இப்ப இதனால நியூசிலாந்தோட டபிள்யூடிசி ஃபைனல் கனவு வந்து கனவாவே வந்து போயிருச்சு. அதே சமயத்துல இப்படி ஸ்ரீலங்கா தொடர் வெற்றிகளை வந்து பதிவு பண்ணிட்டு இருக்கனால ஸ்ரீலங்கா கூட நினைச்சா டபிள்யூடிசி ஃபைனலுக்கு வந்து குவாலிஃபை ஆக முடியுங்க. இதே மாதிரி அடுத்தடுத்த பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா ஸ்ரீலங்கா டபிள்யூடிசி ஃபைனலுக்கு போயிட்டே இருப்பாங்க. இதனால நமக்கு என்ன தோணுது அப்படின்னா, நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இனிமேல் வரப்போற டெஸ்ட் மேட்ச் எல்லாத்துலயுமே நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்கணும். இல்லைன்னா நமக்கும் சிக்கலாயிரும். ஏன்னா நம்மளோட லக்குக்கு தகுந்தாப்புல இந்தியாவுக்கும் பங்களாதேஷ்க்கும் நடக்கிற செகண்ட் டெஸ்ட் மேட்ச் வேற மழையினால ஒவ்வொரு நாளும் அப்படியே வந்து தடைப்பட்டுட்டே வந்து போகுது. இதே மாதிரி போச்சு அப்படின்னா நமக்கு வந்து சிரமமா போயிடும். அதனால இந்தியாவும் கொஞ்சம் கவனமா இருக்கணும் அப்படின்றதுதான் நம்மளோட கருத்தா வந்து இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஸ்ரீலங்காவோட மாசான பெர்ஃபார்மன்ஸை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.